Thaiveedu, June 2024. ஐநூற்றுவர். எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. ஆள பிறந்தாளுக்கு என்ன நடந்திருக்கும் என்பதை அறிந்து கொள்வதில் ஆதினி ஆர்வமாக இருந்தாள். ஆனால் மாதவரும் அறிவாட்டியும் தொடர்ந்து பழைய கதைகளை பேசிக்கொண்டு வந்ததால் அவளால் அது தொடர்பில் கேட்டறிய முடியாது இருந்தது. கோதையும் கோதையின் தாயும் அதே ஏக்கத்தோடு இருப்பதை அவர்களது முகபாவனை ஆதினிக்கு புரிய வைத்தது. இருள் தொடங்கும் நேரத்தில் அவர்கள் கப்பல் துறைக்கு வந்து சேர்ந்தார்கள். மாதவர் முகத்தில் திருப்தி நிலவியது. அவர் அறிவாட்டியுடன் உரையாடியதில் இருந்து இரவு நேரங்களில் சிறுத்தை கரடிகளின் தாக்குதல் தம்பலகாமத்திற்கும் கப்பல் துறைக்கும் இடையிலான பாதையில் அதிகம் என்பதை ஆதினி புரிந்து கொண்டாள். அறிவாட்டி குழுவினரை பாதுகாப்பாக கப்பல் துறைக்கு கொண்டு வந்து சேர்த்த திருப்தியோடு மாதவர் தனது மாட்டு வண்டிலை ஒரு குடிசையின் முன்னால் நிறுத்தினார். அது ஒரு சிறிய மண் குடிசை. உள்ளும் புறமும் சுத்தம் செய்யப்பட்டிருந்தது. குடிசையின் ஓர் ஓரத்தில் வாழை இலையில் உணவும் மண் பானையில் தண்ணீரும் இருப்பதாக அங்கிருந்த பெரியவர் மாதவரிடம் கூறினார். நுளம்புகளை விரட்ட பயன்படுத்தப்படும் கழுத்தில் துளையிடப்பட்ட மட்பாண்டம் ஒன்று தேவையான மூலிகை செடிகளோடு குடிசையின் மூலையில் வைக்கப்பட்டிருந்தது. நங்கைசானி அம்மையாரின் கட்டளைக்கமைய வேளைக்கார படைப்பிரிவின் உத்தரவின்படி யாத்ரீகர்கள் தங்கிச் செல்லும் அந்த இடம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அந்த பெரியவர் சென்ற பின்னால் மாதவர் அறிவாட்டியிடம் கூறினார். அனைவரும் குளித்து உணவருந்துவதற்காக உட்கார்ந்த போது நன்றாக இருட்டி விட்டிருந்தது. மாதவர் குடிசைக்கு வெளியிலும் மற்றைய நால்வரும் குடிசைக்குள்ளும் உணவருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது திருகோணமலை நோக்கிய நெடுஞ்சாலையில் குதிரைகளின் குளம்பொலி கேட்கத் தொடங்கியது. உணவருந்துவதை நிறுத்திவிட்டு நால்வரும் குடிசைக்குள் இருந்தபடி வெளியில் பார்த்தார்கள். குதிரை வீரர்கள், மாட்டு வண்டில்கள், பல்லக்கு என்று ஒரு தொடரணியாக பலர் செல்வதை குடிசைக்கு முன்னால் ஏற்றப்பட்டிருந்த தீப்பந்த வெளிச்சத்தின் உதவியோடு அவர்களால் காணக்கூடியதாக இருந்தது. அந்த கூட்டத்தைச் சேர்ந்த இரண்டு குதிரை வீரர்கள் மாதவருடன் கதைத்துக் கொண்டிருந்தார்கள். யார் பாட்டி இவங்க? ஆதினி ஆர்வத்தோடு கேட்டாள். 500 பேர் வீரர்கள் ஏந்தி இருக்கிற கொடியில காளை மாட்டு சின்னத்தை பார்க்கலையா என்றாள் அறிவாட்டி. இதுவும் ஒரு படைப்பிரிவா என்று கோதையின் தாய் கேட்டாள். இல்லை, வணிக குழு, ஊரூரா வியாபாரம் செய்கிறவர்கள். அவங்க தங்கட பாதுகாப்புக்காக படை வீரர்களையும் வச்சிருக்காங்க என்றாள் அறிவாட்டி.
எங்கே இருந்து வாராங்க? திருக்கோணேச்சரத்துக்கா போறாங்க என்று கேட்டாள் ஆதினி. பொலனறுவை தெரியுமா என்று கேட்டாள் அறிவாட்டி. ஆமாம், சோழர்களுடைய தலைநகர் ஜனநாத மங்கலம் என்றாள் கோதை. இப்ப விஜயராஜபுரம் என்றாள் சிரித்தபடி ஆதினி. அங்கே இருக்கிற புகழ்பெற்ற வானவன் மாதேவி ஈச்சர திருவிழாவில வியாபாரம் செய்துவிட்டு இவங்க வாராங்க என்று நினைக்கிறேன் என்றாள் அறிவாட்டி. உயர்வகை யானைகள், குதிரைகள், முத்துகள், பொன் மாணிக்கங்கள், வைரங்கள், ஏலம், கராம்பு, சந்தனம், கற்பூரம், குங்குமம், மருந்துகள், வாசனை பொருட்கள், எண்ணெய், ஆடை, அணி, உணவு என்று அவர்கள் விற்காத பொருளும் இல்லை. தரை வழியாகவும் கடல் வழியாகவும் அவர்கள் போகாத இடமும் இல்லை என்றாள் அறிவாட்டி. ஆச்சரியத்தோடு நால்வரும் அந்த வணிக குழுவினரின் பயணத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். இவங்க பொலனறுவையில கட்டின கோயிலுக்கு ஐநூற்றுவ ஈச்சரம் என்று பெயர். சோழர் காலத்தில் அதிக செல்வாக்கோடு இருந்தவங்க, இப்பையும் ஒன்றும் குறையவில்லை என்று நினைக்கிறேன் என்றாள் அறிவாட்டி. வேற கோயில் திருவிழாவுக்கு போறாங்களோ என்றாள் கோதை. பதி நகர்ல இருக்கிற இரவிகுல மாணிக்க ஈச்சரத்தில் தான் இனி திருவிழா நடக்கும். ஒருவேளை திருக்கோணேச்சரம் போய்விட்டு இரவிகுல மாணிக்க ஈச்சரம் போக இருக்கிறார்களோ தெரியவில்லை என்று அறிவாட்டி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஆதினி இடைமறித்தாள். இப்ப திருக்கோணேச்சரத்துல திருவிழா இல்லையா பாட்டி என்றாள் ஆதினி. திருக்கோணேச்சரத்துல எப்பையும் திருவிழா மாதிரித்தான் கூட்டம் இருக்கும். உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் நிறைய பேர் வருவாங்க. வியாபாரிகளுக்கு கொண்டாட்டம்தான் என்றாள் சிரித்தபடி அறிவாட்டி. ஏன் இவ்வளவு நேரம் என் தம்பியோட கதைக்கிறாங்க? ஒருவேளை ஓலை எதுவும் கொண்டு வந்திருப்பாங்களோ என்று சந்தேகத்துடன் ஆதினியை பார்த்து கேட்டாள் அறிவாட்டி. முள்ளி அழகி பாட்டியிடம் இருந்தா? ஆதினி திருப்பி கேட்டாள். ஆம் என்பது போல் தலையசைத்தாள் அறிவாட்டி. பொன்பொருள் விற்கும் வணிகர்கள் செய்தி காவி உழைப்பார்களா பாட்டி என்றாள் ஆதினி. நியாயம்தான் நீ கேட்பது. முள்ளி அழகி ஓலை அனுப்ப கொடுத்திருக்கக்கூடிய காசு அவர்களை பொறுத்தவரையில் தூசுக்கு சமன். ஆனா அவங்க வணிகரா இருந்தாலும் நாட்டு நிலவரத்தையும் ராஜ்ய நிலவரத்தையும் உன்னிப்பா அவதானித்து கொண்டே இருப்பாங்க. அதுக்காகத்தான் இப்படியான வேலைகளை செய்யறாங்க என்று விளங்கப்படுத்தினாள் அறிவாட்டி பாட்டி.
ஆக சதுர்வேதி மங்கலத்துல எங்களுக்கு என்ன நடந்தது, இந்த ஓலையில என்ன இருக்குது என்று எல்லா விவரமும் அவங்களுக்கு தெரியுமா பாட்டி என்று வினவினாள் ஆதினி. கோதையும் தாயும் அந்த உரையாடலை ஆச்சரியத்தோடு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பெரிய பெரிய போரே இவங்க கொடுத்த உளவு தகவலால தான் நடந்தது என்று சொல்லுவாங்க, உண்மை போய் தெரியாது என்றாள் அறிவாட்டி பாட்டி. ஐநூற்றுவர் வணிக குழு தொடர்பில் குடிசைக்குள் இத்தனை உரையாடல்கள் நடந்து கொண்டிருந்த அதே வேளை வெளியில் நின்றிருந்த மாதவரிடம் உள்ளே இருப்பவர்கள் தொடர்பிலான முழு விவரங்களையும் வணிக குழுவின் படை வீரர்கள் சேகரித்துக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்தின் பின்னர் அறிவாட்டி அழைக்கப்பட்டார். அறிவாட்டி பாட்டியிடம் குதிரை வீரன் ஒருவன் ஏதோ ஒரு பொருளை கொடுத்துவிட்டு சென்றான். ஆதினிக்கு ஆர்வத்தை அடக்க முடியாமல் இருந்தது. குடிசைக்குள் அறிவாட்டி பாட்டி வந்ததும், என்ன பாட்டி ஓலைச்சுவடியாது என்று கேட்டுக்கொண்டு அவள் அருகில் ஓடினாள். அறிவாட்டி நீட்டிய ஓலைச்சுவடியில் கீழ் வருமாறு எழுதியிருந்தது. கனவு பலித்தது தனி மரமென்று உலுப்ப பாரத தாரகால புயலடித்ததும் ஒரு இலை கூட உதிராமல இருக்கிறது மரம. ஆதினியிடம் இருந்த ஓலைச்சுவடியை பறித்து படித்த கோதை குழப்பமாக அறிவாட்டியை பார்த்தாள். ஓலைச்சுவடியை திரும்பி வாங்கி கொண்ட ஆதினி உரத்த குரலில் சொற்களை பிரித்து தேவையான இடத்தில் குற்று வைத்து வாசித்து காட்டினாள். கனவு பலித்தது, தனிமரமென்று உலுப்பி பார்த்தார்கள், புயலாய் அடித்தும் ஒரு இலை கூட உதிராமல் இருக்கிறது மரம். வீரசோழன் ஆதுலர் சாலையில் ஆதினி கண்ட கனவை சொல்கிறாவா முல்லையழகி? அப்ப ஆள பிறந்தாள் தற்கொலை செய்து கொண்டாளா என்று அதிர்ச்சியோடு கேட்டாள் கோதையின் தாய்.